துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஒரு துணையாகும். நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படிங்கிறது அரசாங்க உத்தியோகம் பதவி அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு யாருக்கு இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்கவிருக்கிறோம். இன்னைக்கு காலகட்டத்துக்கு அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. அதை பொறுத்து எல்லாருக்குமே அந்த அரசு உத்தியோகம் பதவி அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத ஜாதகத்தினுடைய அடிப்படையில் நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கும் பலர் வந்து அவர்களுடைய வேலை வாய்ப்பு, குடும்ப சூழ்நிலை, நேரம், காலம் இதையெல்லாம் கடந்து பண வசதி இருக்கிறவங்க இல்லாதவங்க கூட ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ணி படிக்கிறதோ அல்லது வேலை வாய்ப்புகளை தவிர்த்துட்டு குடும்ப சூழ்நிலையின் அடிப்படையில் படிக்கிறதோ கூட இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். இது மாதிரி அந்த பதவிக்காக, அரசு பதவிக்காக முயற்சி செய்பவர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. அப்போ எல்லாராலையுமே அந்த அரசு பதவி உத்தியோகம் அப்படிங்கிறத அடைய முடியுமா அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அது கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்கும் பொழுது எல்லாராலையுமே அரசு வேலை அப்படிங்கிறத வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது குறைவு. அப்போது யாருக்கெல்லாம் அந்த வாய்ப்பு ஜாதக ரீதியாக இருக்கோ அவர்கள் அந்த வாய்ப்புக்காக முயற்சி செய்கிறது அப்படிங்கிறது தான் சரியான ஒரு விஷயமாக இருந்துகிட்ருக்கும். அப்போ நம்மளுடைய ஜாதகத்திலேயே அதன் அடிப்படையில் நமக்கு அந்த உத்தியோகம் பதவி அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத கட்டாயமாக நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு அவசியத்தில் இன்றைக்கி இருந்துக்கிட்டு இருக்கோம். அப்போது முதல்ல நமக்கு அந்த வருமானம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான விஷயத்தில் நமக்கு அதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போது வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாவகங்களை நம்ம பிரித்து பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது பனிரெண்டு பாவகங்களில் வருமானத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய பாவகங்களை பற்றி முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய சுய ஜாதகத்தில் நமக்கு வருமானம் அப்படிங்கிறது நம்ம வேலை செய்து அதன் அடிப்படையில் வருமானம் பெறக்கூடிய அமைப்பில் இருக்கா, அல்லது தொழில் மூலமாக நமக்கு வருமானம் பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கா, அல்லது அரசு பதவி அல்லது பிரைவேட்டாக வேலை பார்க்கக்கூடிய அமைப்பா, அல்லது இது எதுவுமே இல்லாமல் நம்ம எந்த வேலை பார்த்தாலும் நமக்கு எப்படியாவது ஒரு வகையில் வருமானம் வந்துருமா அப்படிங்கிறத கட்டாயமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம எதன் அடிப்படையில் நமக்கான வருமானம் இருக்குது அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு அப்படிங்கிறத நம்ம ஏற்படுத்திக்கணும். அப்போது வருமானத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்கும் பொழுது இரண்டாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தனம் குடும்பம் வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இரண்டாம் பாவகம் எந்த ஒரு முயற்சியின் மூலமாகவும் ஒரு வருமானத்தை நமக்கு ஈட்டி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையக்கூடிய பாவகம். அப்போ அந்த இரண்டாம் பாவகம் நமக்கு வலுவாக இருக்குது, பலமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எந்த ஒரு வேலையில் இருந்தாவது நமக்கு அது அரசு வேலையோ அல்லது பிரைவேட் வேலையோ அல்லது எதன் அடிப்படையில் ஒரு வேலை பார்த்து அல்லது ஏதோ ஒரு வருமானத்தின் அடிப்படையில் நம்மளுடைய வாழ்க்கையில் வருமானத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பாக அது இருந்துகிட்டு இருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது ஆறாம் பாவகம். ஆறாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு வேலை வாய்ப்பின் அடிப்படையில், அதாவது நம்ம வேலைக்கு போய் அதன் அடிப்படையில் வருமானத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடியது ஆறாம் பாவகம்.
அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது அப்படிங்கிறது பத்தாம் பாவகம். இந்த பத்தாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடியது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாவகம். அப்போ அந்த பத்தாம் பாவகம் நமக்கு பலமாக இருக்கும் பொழுது தொழில் மூலமாகவே நம்ம வருமானத்தை அதிகமாக ஈட்டி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த பத்தாம் பாவகம் நமக்கு பலமாக இருக்கும் பொழுது அதற்கான வாய்ப்புகளை அது அதிகரிக்குது. இதே பத்தாம் பாவகம், ஐந்தாம் பாவகம், பதினோராம் பாவகம் இது மாதிரி ஐந்து பத்து பதினொன்னுடைய தொடர்பு அதிகமாக இருக்கும் பொழுது அந்த தொழிலில் ஒரு புகழோடு நம்ம வருமானத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த பத்தாம் பாவகம் நமக்கு தருது அப்படின்னே சொல்லலாம். இது மாதிரியான அமைப்புகளை வருமானத்தின் அடிப்படையில் நம்மளுடைய சுய ஜாதகம் வாழ்க்கையில் எதன் அடிப்படையில் நமக்கு வருமானத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறதுல முதல்ல நமக்கு ஒரு தெளிவு இருக்கணும். அப்போ தான் நம்ம அரசு வேலையை முயற்சிக்கலாமா அல்லது ப்ரைவேட்டாக நம்ம முயற்சிக்கலாமா அல்லது அரசு வேலையில் எந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்டில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்திக்க முடியும். அல்லது வேலை பார்த்துக்கிட்டே ஒரு பேசிவ் இன்கம்காக வீட்லேயோ அல்லது வேறொரு பேசிவ் இன்கமாக இன்னொரு வேலையோ சேர்த்து பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்மளுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு தெளிவு கண்டிப்பாக இருக்கணும். இப்போது நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவாக இருக்கிறது அரசாங்க உத்தியோகத்தையும் பதவி அமைப்பையும் தரக்கூடிய கிரக சேர்க்கைகள் என்ன, அல்லது பாவக ரீதியான தொடர்புகளோ அல்லது அதிபதியின் மூலமாக இருக்கக்கூடிய தொடர்புகளோ என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறதையும், அதே போல் அரசு உத்தியோகத்தில் இருக்கும் பொழுதே அந்த உத்தியோகத்தின் மூலமாக சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க இன்றைக்கும் இருக்காங்க, அது மாதிரியான அமைப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும், அல்லது அரசு வேலையின் மூலமாக வாழ்க்கை ரொம்ப செழுமையாக வாழக்கூடியவர்கள், ரொம்ப மகிழ்ச்சியாக வாழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற ஜாதக அமைப்பும் இருக்குது. அப்போ இது மாதிரியான அமைப்புகள்லாம் உங்களுடைய சுய ஜனன ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம செக் பண்ணிக்கணும். அப்போது முதல்ல அரசு வேலைக்கான கிரக சேர்க்கைகள் என்ன, அதற்கான முதலிடத்தை தரக்கூடிய கிரக சேர்க்கையினுடைய அமைப்புகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்திக்கலாம். இப்போது அரசு வேலைக்கான கிரக சேர்க்கைகள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது உயர் பதவி அல்லது அரசு வேலை எதுவாக இருந்தாலும் அதை குறிக்கக்கூடிய கிரக சேர்க்கை அப்படிங்கிறது சூரியன், குரு, செவ்வாய் இது மூணுமே சேர்ந்து கிரக சேர்க்கையில் இருந்தாலும் சரி, அல்லது குரு சூரியன் சேர்க்கை அல்லது செவ்வாய் சூரியன் சேர்க்கை அல்லது குரு செவ்வாய் சேர்க்கை, இது மூன்றும் தவிர வேறு ஏதாவது கிரக சேர்க்கைகள் இருக்கா அப்படின்னா அது பிரைவேட்டாக இருந்தாலும் சரி அல்லது கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இந்த செவ்வாய் சனியினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது ஆளுமையின் மூலமாக ஒரு வருமானத்தை பெறக்கூடிய அமைப்புகள். இது மாதிரி இந்த கிரக சேர்க்கைகள் எல்லாமே அரசாங்கத்தின் மூலமாகவும் சரி பெரிய பெரிய உயர் பதவிகளை நமக்கு தரக்கூடிய ஒரு கிரக சேர்க்கையினுடைய அமைப்பாக இந்த கிரக சேர்க்கைகள்லாம் இருந்துகிட்டு இருக்கு. அப்போது உங்களுடைய சுய ஜாதகத்தில் இது மாதிரியான கிரக சேர்க்கைகள் இருக்கா அப்படிங்கிறத நீங்களே உங்களுடைய சுய ஜாதகத்தில் செக் பண்ணலாம். அப்படி உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த கிரக சேர்க்கைகள்லாம் இருக்குது அப்படின்னா எந்த காலகட்டத்தில் அந்த அரசு உத்தியோகத்தை நம்மளால் பெற முடியும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இந்த குரு சூரியன் சேர்க்கை அல்லது குரு செவ்வாய் சேர்க்கை அல்லது செவ்வாய் சூரியனுடைய சேர்க்கை, இது மாதிரியான சேர்க்கைகள்லாம் உயர் பதவிகளாகவே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆனால் எல்லாராலையுமே இந்த கிரக சேர்க்கை இருந்தாலும் அந்த வேலை வாய்ப்புகளை அடைய முடியுதா அப்படின்னு பார்க்கும் பொழுது அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இந்த கிரக சேர்க்கை இருந்தும் ஏன் சிலரால் அந்த வேலை வாய்ப்புகளை அடைய முடியல அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஐந்தாம் பாவகம் அல்லது பத்தாம் பாவகத்தினுடைய தசாபுத்திகளை அந்த சரியான காலகட்டத்தில் அவங்க கடந்திருக்க மாட்டாங்க. அந்த வேலை வாய்ப்புக்கு பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த காலகட்டத்தில் அந்த தசாபுத்தி அப்படிங்கிறது இருந்திருக்காது. அல்லது ஐந்து பத்தினுடைய தசாபுத்திகளே அவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் இல்லாமல் போயிருந்திருக்கும். இது மாதிரியான சூழ்நிலையின் மூலமாக தான் அவங்க அந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது தட்டி போயிருக்கும். அப்போது இது மாதிரியான ஒரு சில விஷயங்கள் மூலமாக தான் இந்த கிரக சேர்க்கைகள் இருந்தும் கூட ஒரு சிலருக்கு அந்த வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கிறது இல்லை. அப்போ இது தவிர இந்த கிரக சேர்க்கைகள் தவிர வேற ஏதாவது வழி இருக்கா, அதை நம்மளுடைய ஜாதகத்தில் செக் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது கட்டாயமாக செக் பண்ணிக்கலாம். இப்போது நம்மளுடைய லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஐந்தாம் அதிபதி பத்தாம் இடம் சொல்லக்கூடிய அந்த கர்மஸ்தானத்தில், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த பூர்வ புண்ணியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரகமானது கர்மஸ்தானத்தில் நமக்கு இருக்கும் பொழுது கட்டாயமாக இந்த வேலை வாய்ப்பை பெறக்கூடிய அமைப்புகள் சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லது அந்த பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த அதிபதியாக இருக்கக்கூடியது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நமக்கு இருக்குது, அதாவது ஐந்தாம் இடத்துல இருக்குது அப்படின்னாலும் இந்த வேலை வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு அமைப்பு, நிரந்தர வருமானம், இதையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நமக்கு கட்டாயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இது மாதிரி ஐந்து பத்து தொடர்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது மாதிரியான சூழ்நிலைகள் வாய்ப்புகளுக்கு கட்டாயமாக வாய்ப்புகள் உண்டு அப்படின்னே சொல்லலாம். அதே போல் ஐந்து பத்து பதினொன்று இது மாதிரியான தொடர்புகள் இருக்கும் பொழுது புகழ் பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் தொழில் ரீதியாகவும் சரி வேலைவாய்ப்பின் அடிப்படையிலும் சரி புகழோடு ஒரு வருமானத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகளெல்லாம் இது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இன்னும் ஒரு சில கேட்டகரி நம்ம ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது அப்பா அம்மா கவர்மெண்ட் ஜாபுக்காக ட்ரை பண்ணவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. அந்த ஃபோக்கஸை பிள்ளைங்களுடைய, அதாவது அவர்களுடைய பிள்ளைகளுக்கு அந்த ஃபோக்கஸை கொடுத்துருப்பாங்க. அவங்களால அந்த வேலை வாய்ப்பை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். அல்லது அந்த வேலை வாய்ப்பை ஏற்படுத்திக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விக்குறி இன்னும் சிலருக்கு இருந்துகிட்டு இருக்கும். இது மாதிரி நம்ம பார்க்கும் பொழுது இந்த குரு சூரியன் செவ்வாய் இதனுடைய சேர்க்கையெல்லாம் அப்பா அம்மாவினுடைய ஜாதகத்தில் இருந்து அவங்க அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அவங்களால வாங்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையாக இருந்து பிள்ளைகளுக்கு அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த கிரக சேர்க்கைகள் கட்டாயமாக அவங்களுக்கு அந்த உதவிகளை செய்யாமல் போகாது. அப்போ பிள்ளைகளுடைய ஜாதகத்தில் அது மாதிரியான கிரக சேர்க்கைகள் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணிக்கணும். நம்முடைய ஜாதகத்தில் அந்த கிரக சேர்க்கை இருந்து ஒருவேளை அந்த அரசு வேலையை நம்மளால் அடைய முடியல அப்படின்னா அதன் மூலமாக அந்த பிள்ளைகளுக்கு அந்த வாய்ப்புகளை அந்த கிரக சேர்க்கைகள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ கிரக சேர்க்கையின் அடிப்படையிலும் சரி பாவகத்தின் அடிப்படையிலும் சரி முக்கியமான ரூலாக நம்ம பார்க்கக்கூடியது அப்படிங்கிறது சூரியன் குரு செவ்வாய் இதனுடைய கிரக சேர்க்கைகள் மூன்றும் சேர்ந்து இருந்தாலும் சரி, அல்லது குரு சூரியன் அல்லது குரு செவ்வாய் அல்லது சூரியன் செவ்வாய் இது மாதிரியான மாற்று, அதாவது இரண்டு கிரக சேர்க்கைகள் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அப்போ இந்த கிரக சேர்க்கைகள்லாம் இருக்கும் பொழுது அரசு பதவி உயர் பதவி அப்படிங்கிறது கட்டாயமாக நமக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே போல் பிரைவேட்டாக இருந்தாலும் அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலும் செவ்வாய் சனியினுடைய ஆதிக்கம் கிரக சேர்க்கை அதிகமாக இருக்கும் பொழுது ஆளுமையோடு வருமானத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டு. அதே போல் எல்லாருமே அரசு பதவியில் சந்தோஷமான, அதாவது நிம்மதியான ஒரு வாழ்க்கை முறையில் இருக்காங்களா அப்படின்னு பார்க்கும் பொழுது தினம் தினம் அந்த ஜாப்ல வந்து அரசு பதவியே கிடைச்சாலுமே அதில் பிரச்சனைகளை சந்திக்கிறவங்களும் இருக்காங்க. அதே போல் அதில் மகிழ்ச்சியான செழுமையான வாழ்க்கையை வாழக்கூடியவர்களும் இருக்காங்க. அப்படி நம்ம பார்க்கும் பொழுது யாருக்கெல்லாம் அந்த அரசு வேலை கிடைச்சதுக்கு பிறகுமே செழுமையான நல்ல ஒரு வாழ்க்கை அமைப்பு அமையும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இந்த கிரக சேர்க்கைகளோடு சேர்த்து சூரியன் சந்திரனுடைய பார்வையோ அல்லது அந்த கிரக சேர்க்கைகளோடு சூரியன் சந்திரன் சேர்க்கையோ இருக்கும் பொழுது கட்டாயமாக அரசு வேலை கிடைச்சதுக்கு பிறகும் அவர்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது செழுமையான ஒரு வாழ்க்கையாக, நிம்மதியான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையாக அது அமையும். அதே போல அந்த அரசு வேலை கிடைச்சதுக்கு பிறகும் சிலரால நல்ல ஒரு வாழ்க்கை முறையை, செழுமையான ஒரு வாழ்க்கை முறையை அமைச்சிக்க முடியாது. காரணம் என்னன்னா தினசரி அந்த அரசு வேலை வாய்ப்புல நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திச்சுட்டு இருப்பாங்க. அல்லது அந்த அரசு வேலையின் மூலமாக ஏதோ ஒரு அவப்பெயர் அல்லது கெட்ட பெயர் ஏற்பட்டு அந்த வேலை வாய்ப்புல இருந்து வெளிவருவதற்கான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கொடுத்துருது. இது மாதிரியான கிரக சேர்க்கையெல்லாம் யாருக்கு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இந்த குரு சூரியன் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அரசு வேலைக்கான கிரக சேர்க்கையோடு ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரகம் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னாலோ அல்லது அந்த கிரக சேர்க்கையோடு அந்த ராகுவும் சேர்ந்து இருக்கு அப்படின்னாலோ கட்டாயமாக அந்த வேலை வாய்ப்புல தினசரி ஒரு பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை அல்லது அந்த வேலை வாய்ப்புல ஒரு அவப்பெயரோடு வெளிவருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அவங்களுக்கு கட்டாயமாக வாய்ப்புண்டு. அப்போது இந்த மாதிரியான வாய்ப்புகளை நம்ம முழுமையாக தவிர்த்து கொள்ள முடியாது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது தவிர வேற ஏதாவது வழிகள் இருக்கா இது மாதிரியான அவப்பெயர் ஏற்படுறதுக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இந்த குரு சூரியன் செவ்வாய் இதெல்லாம் குறைஞ்ச பாகையாக இருந்தாலோ அல்லது அவயோகி பாதகஸ்தானத்தில் நிற்கக்கூடிய கிரகங்கள் அல்லது பாதகாதிபதி அஷ்டமாதிபதி இது மாதிரியான சூழ்நிலையில நம்ம சொல்லக்கூடிய அந்த கிரக சேர்க்கையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இருக்கு அப்படின்னா இது மாதிரியான சூழ்நிலைகளுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அரசு வேலை வாங்குறதுலையும் நம்மளுடைய கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். அதே போல் அந்த அரசு வேலை வாங்கிய பிறகும் அதில் கவனம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கணும். இந்த கிரக சேர்க்கையெல்லாம் நம்மளுடைய சுய ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறத நீங்களே கண்டிப்பாக செக் பண்ணிக்கலாம். அப்படி இருக்குது அப்படிங்கிறப்போ என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு வாய்ப்பு இருக்குது அல்லது எது மாதிரியான வாழ்க்கை முறைகளை நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம், எப்படியெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கை முறையை அமைச்சிக்கலாம் அப்படிங்கிறத சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணும்போது நம்மளால் ஜாதக ரீதியாகவே தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போது பல வருடங்களாக அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களா இருப்பாங்க, படிச்சுட்டு இருக்கிறவங்க, வீட்டில இருந்தே முயற்சி செய்கிறவங்களா இருப்பாங்க. ஆனால் சிலரால் இந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிறத இன்றைக்கும் அடைய முடியல. அந்த மாதிரி இருக்கிறவங்க ஃபோக்கஸாக எந்த டிபார்ட்மெண்ட்டை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிக்கலாம் அல்லது முயற்சி செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம ஜாதக ரீதியாக தெரிஞ்சுக்க முடியும். அப்படி நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுடைய சுய ஜாதகத்தில் சூரியன் பலமான இடத்துல இருக்குது அப்படின்னா அது சார்ந்த காரகத்துவ விஷயங்களாக இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டை நம்ம ட்ரை பண்ணலாம். இப்போ உதாரணமாக நம்ம பார்க்கும் பொழுது எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அரசாங்க வேலைகள், அதாவது இபி ரிலேட்டடாக இருக்கக்கூடியது, இது மாதிரியான விஷயங்களுக்கு அவங்க ஃபோக்கஸ் பண்ணலாம். இப்போ பலமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, ஹை டிகிரியில் இருக்கக்கூடிய கிரகமாக சூரியன் இருக்கும் பொழுது இது மாதிரியான வேலை வாய்ப்புகளை கண்டிப்பாக அவங்க அரசு சார்ந்தே ட்ரை பண்ணலாம். அல்லது ப்ரைவேட்டாக ட்ரை பண்ணால் அதில் நல்ல வருமானம் இருக்கா அப்படிங்கிறதையும் உங்கள் ஜாதக ரீதியாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ உதாரணமாக சந்திரன் உங்களுடைய ஜாதகத்தில் ஹை டிகிரியாக இருக்குது அல்லது நல்ல ஒரு பலமான இடத்துல இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, அப்போ சந்திரனுடைய காரகத்துவமாக வரக்கூடியது அப்படின்னா அரசு வேலையிலே இருக்கக்கூடிய உணவு சம்பந்தமான துறைகள் நிறைய இருக்குது. அது மாதிரி இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படித்து சந்திரன் அதிகமான டிகிரியில் இருக்கும் பொழுதோ அல்லது நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கும் பொழுதோ அது மாதிரியான வேலை வாய்ப்புகளுக்கு நம்ம முயற்சி செய்யலாம். இப்போ செவ்வாய் நல்ல ஒரு பலமான இடத்துலையோ அல்லது நல்ல ஹை டிகிரியாக இருக்கும் பொழுதோ நல்ல உயர் பதவிகளாகவும் அதே போல் யூனிஃபார்ம் வேலைகளாக இருக்கக்கூடிய காவல் சம்பந்தமான துறைகள் அல்லது அதர் டிபார்ட்மெண்ட்ஸாக இருக்கக்கூடிய யூனிஃபார்ம் வேலைகளுக்கு ட்ரை பண்ணுறது, அல்லது சிவில் ரிலேட்டடாக இருக்கக்கூடியதுக்கு சில டெக்னீஷியன் வேலைகளாக இருக்கக்கூடியது, இது மாதிரியான விஷயங்களுக்கு இந்த செவ்வாயினுடைய காரகத்துவத்தில் வரதை நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இப்போ புதன் நல்ல ஒரு பொசிஷனில் இருந்து ஒரு நல்ல ஹை டிகிரியில் இருக்கக்கூடிய கிரகமாக இருக்குது உங்களுடைய சுய ஜாதகத்தில் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எத்தனையோ டிபார்ட்மெண்ட்ஸ் இன்றைக்கும் நம்ம கவர்மெண்ட்டில் பார்த்துட்டு இருக்கோம், ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அது மாதிரியான விஷயங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம். இது மாதிரி ஒன்பது கிரகங்களில் இப்போ எந்த கிரகம் நம்மளுடைய ஜாதகத்தில் பலமாக இருக்குது, அதே போல் நல்ல ஹை டிகிரியில் இருக்குது, நல்ல பொசிஷனில் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரியான துறைக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும் பொழுதும் முயற்சி பண்ணும் பொழுதும் அது சார்ந்த அரசு வேலையை கண்டிப்பாக உங்களால் பெற முடியும். பல வருடங்களாக ட்ரை பண்ணி கூட இந்த மாதிரி ஃபோக்கஸ் அப்படிங்கிறது ஒரு துறையில் இல்லாதனால தான் நம்மளால் அந்த ஒரு வேலை வாய்ப்பை இன்றைக்கும் அடைய முடியல. அப்போ இது மாதிரியான சூழ்நிலைகள்லாம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு அதன் அடிப்படையில் நீங்கள் முயற்சி எடுக்கும் பொழுது கண்டிப்பாக வெகு சீக்கிரமாகவே உங்களால் அந்த அரசு வேலை அப்படிங்கிறத பெற முடியும். அதே போல் ரொம்ப நாளாக நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறோம், பத்து வருஷமாக கூட நம்ம படிச்சுட்டு இருக்கோம், அல்லது அகாடமியில் சேர்ந்து படிச்சுட்டு இருக்கீங்க, அல்லது வீட்டிலே ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, பல போராட்டங்களுக்கு பிறகு கூட இன்னும் வேலை வாய்ப்பு அடைய முடியல அப்படின்னு சொல்கிறவங்களாக நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து நீங்கள் பாருங்கள். அதில் சனி சந்திரனுடைய சேர்க்கை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பல போராட்டங்களுக்கு பிறகு தான் ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறத உங்களால் அடைய முடியும். இந்த சனி சந்திரன் சேர்க்கைக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது புணர்ப்பு தோஷத்தை குறிக்கக்கூடியது இந்த சனிச்சந்திரன். அப்படி இருக்கும் பொழுது பல தடை தாமதங்களுக்கு பிறகு, பல போராட்டமான விஷயங்களுக்கு பிறகு மட்டுமே உங்களுடைய முயற்சி சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிட்டு அது மாதிரி இருக்கும் பொழுது பல போராட்டங்களுக்கு பிறகு தான் நீங்கள் வேலை வாய்ப்பை அடைய முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சாதாரணமாக ஒரு தடவை ரெண்டு தடவை எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டு நமக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையில நம்மளால் அடைய முடியாது. அப்போ இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை இருக்கிறவங்க கூடுதல் கவனம் எடுத்துக்கணும், கூடுதல் முயற்சி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதே போல் இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை இருக்கிறவங்க பல போராட்டங்களுக்கு பிறகு அப்படின்னு நம்ம சொன்னோம். அந்த போராட்டம் எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னா கடினமானதாக இருக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, அதே போல் வெளியில் சொசைட்டியில் பார்க்குறவங்களும் நம்ம கூட இருக்கிறவங்களுமே நம்ம படக்கூடிய கஷ்டத்தை ரியலைஸ் பண்ணி போராட்டம் அதிகமாகத்தான் இருக்குங்கிறத உணரணும். அந்த அளவுக்கு போராட்டம் இருந்தால் மட்டுமே இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு ஒரு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். இது அரசு வேலையில மட்டும் இல்லாமல் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, அல்லது சுப நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை இருக்கு அப்படின்னாலே பல தடை தாமதத்துக்கு பிறகுதான் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டு. அதே போல கடைசி நேரத்தில் கூட நமக்கு நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியம் அப்படிங்கிறதுக்கு தடையாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த சனிச்சந்திரனுக்கு இருக்கு அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதே போல மற்றும் ஒரு கிரக சேர்க்கையாக நம்ம பார்க்கக்கூடியது குருசனி சேர்க்கை. இந்த குருசனி சேர்க்கை அப்படிங்கிறது பிரம்மஹத்தி தோஷத்துக்கு இணையான ஒரு கிரக சேர்க்கை. அப்போ இந்த தோஷம் அப்படிங்கிறது, பிரம்மஹத்தி தோஷம் அப்படிங்கிறது நம்மளுடைய சுயஜாதகத்துல இருக்கு அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரியான தடைகள் இருக்கும் அப்படின்னா, படிக்கக்கூடியது ஸ்கூலாக இருந்தாலும் சரி, காலேஜாக இருந்தாலும் சரி, அல்லது அகாடமியில் படிச்சுட்டு இருக்கீங்க, அல்லது ஒரு தொழிலோ வேலையோ பார்த்துட்டு இருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் முதல்ல நம்ம ஏற்படுத்திக்கக்கூடிய அந்த அமைப்பு அப்படிங்கிறது தடையாகி மீண்டும் ஒரு நல்ல அமைப்பையோ அல்லது ஒரு அமைப்பையோ ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த குரு சனி சேர்க்கைக்கு உண்டு. அப்போ இந்த சந்திரன் சனி சேர்க்கை அல்லது குரு சனி சேர்க்கையெல்லாம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் அரசு வேலை முயற்சி செய்தாலும் சரி, அல்லது தொழில் பார்க்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த ஒரு விஷயங்களுக்காக தடை தாமதம் இருந்தாலும் சரி, இந்த கிரக சேர்க்கை இருக்கா அப்படிங்கிறத நீங்களே உங்களுடைய சுய ஜாதகத்தில் செக் பண்ணுங்க. அப்படி இருக்கும் பொழுது அதற்குரிய வழிபாட்டுகளை உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை மேற்கொள்ளும் பொழுது அதிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதும், அந்த பிரச்சனைக்குரிய விஷயங்களை அதனுடைய வீரியத்தை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் கட்டாயமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ அரசு வேலை, அதாவது அரசாங்க உத்தியோகத்தை பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது யாருடைய ஜாதகத்தில் இருக்கு, இது மாதிரியான கிரக சேர்க்கைகள் இருக்கிறவங்களுக்கும் இதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வழிபாடு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்களோட முயற்சியோடு சேர்த்து இந்த வழிபாடுகளையும் நீங்கள் கடைபிடிச்சிட்டு வாங்க. இது மாதிரி இருக்கும் பொழுது அதிகபட்சமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. அப்போ வழிபாடு ரீதியாக நம்ம பார்க்கும் பொழுது சூரியன், குரு, செவ்வாய் இதையெல்லாம் நம்ம கிரக சேர்க்கைகளாக நம்ம ஜாதகத்தில் இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். அப்போ நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரியன், செவ்வாய், குருவினுடைய வழிபாடை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வரும் பொழுது அரசு வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு இது மாதிரியான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வெகு சீக்கிரமாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த சூரியன், குரு, செவ்வாயினுடைய காரகத்துவத்தில் வரக்கூடிய அதனுடைய அதிதேவதையாக இருக்கக்கூடிய வழிபாடுகளையும் நம்ம மேற்கொள்ளலாம். அதன்படி பார்க்கும் பொழுது சிவாலய வழிபாடு, குருவினுடைய அதிதேவதையாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு, செவ்வாயினுடைய அதிதேவதையாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய வழிபாடை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்துட்டு வரலாம். இப்போ இது தவிர நம்ம பார்க்கக்கூடிய வழிபாடுகளாக இருக்கக்கூடியது உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எந்த கிரகம் வலுவாக இருக்கு, இந்த கிரக சேர்க்கையில் ஏதாவது பாதிப்பு இருக்கா, அது என்ன மாதிரியான பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அப்படி பார்த்து அதன் அடிப்படையில் சில சூட்சமமான வழிபாடுகள் அப்படிங்கிறது உண்டு. அதன் அடிப்படையில் சில சூட்சமமான தான தர்மங்கள் அப்படிங்கிறது உண்டு. மாதிரியான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கடைபிடிக்கும் பொழுது அந்த அரசு வேலையை பெறுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறத நீங்கள் வெகு சீக்கிரமாகவே அடைய முடியும்.
இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களோடும் உற்றார் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகமும் தர்ம சிந்தனையுமே அவருடைய வாழ்க்கை பாதையை கட்டாயமாக மாற்றும். நன்றி.